மீன் சுத்தம் பண்ணி எடுத்தாந்தாச்சு. மீன் நெத்திலி மீன். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்மெண்ட்டு போடுறேன். ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு மேலேயே போடுறேன். புளி போட்டுருக்கிறேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி பொடியாக அரிஞ்சுன்னு இருக்கேன். கருவேப்பிலை 2 களை உருவி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா 2 இதுவாக ரெண்டு ரெண்டாக இப்போ பொளந்து வச்சுருக்கேன். போட்டால் தான் இது ஒரு வாசனை நல்லாயிருக்கும். முக்கியமாக மாங்காய் வந்து முழுசாக போட்டால் ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஆனால் போட்டாலும் இந்த மாங்காய் வாசனை தான் நல்லாயிருக்கும். நெத்திலிக்கு மாங்காய் போட்டு குழம்பு வச்சா தான் சூப்பராக இருக்கும். அதனாலேயே இன்றைக்கி மாங்காய் இருந்தது, ரெண்டும் கிடச்சிது. கரெக்டாக இன்றைக்கி நெத்திலி குழம்பு வச்சிடலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கின்னு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வீட்டுக்கு நம்ம வடகம் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, வீட்டில் வடகம், அந்த வடகம் கொஞ்சம் போட்டுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்புக்கெல்லாம். நம்ம வீட்டிலே தயாரித்து வச்சுருப்போம். வடகம் இல்லாதவங்க கொஞ்சம் சீரகமோ கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்தது வெங்காயம் போடலாம். மாங்காய் இல்லை கொஞ்சம் லேட்டாக போடணும். குழம்பெல்லாம் கொதிச்ச பிற்பாடு மாங்காய் போடணும். இப்போ வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சம் சிவப்பு தந்துட்டு தக்காளியும் போட்டுக்கலாம். மாங்காய் லாஸ்ட்டாக குழம்பு கொதிச்ச பிற்பாடு மாங்காய் போடணும். அதுக்கப்புறம் தான் நெத்திலி போடணும். நெத்திலி போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே இறக்கிடணும். கொதித்து வரும்போதே இறக்கிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோம்னா நெத்திலிக்கு அப்படியே உடஞ்சிடும், முழுசாக வராது மீன், குழம்பு அப்படியே இது உடஞ்சிடும். அதனால் இது வரைக்கும் போட்டு புளி கரைச்சி புளி தண்ணி ஊற்றி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட போகிறோம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், எல்லாம் மாங்காய் போட்டாச்சு. குழம்பு கொதிச்சதுமே மாங்காய் போட்டேன். அழகாக சுண்டி வருது பாருங்கள். ஒரு கொதி கொதிக்குது. இப்போ நெத்திலி போட்டுடலாம். ஓகேவா? அவ்வளோதான். இது மாங்காய் நெத்திலி போட்டாச்சு. ஒரு கொதியிலே நிறுத்தி சாப்பாடு போட்டு சாப்பிட வேண்டியது தான்.
இது மாதிரி இது பண்ணி விடணும். நம்ம கரண்டியை போட்டு ரொம்ப கலக்கக்கூடாது. இது மாதிரி சலாத்தி விடணும். இது பண்ணி விட்டோம்னா எல்லாம் அப்படியே ஒரே கொதியிலே வெந்துடும். சும்மா அந்த இதெல்லாம் உள்ளே போகிற அளவுக்கு இது மாதிரி பண்ணி விடுங்க. ஓகேவா? அவ்வளோதான். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரே கொதியிலே இறக்கிடலாம். அப்போ தான் மீன் நெம்பாக இருக்கும், நம்ம எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும்.
தமிழகத்தில் பல நிறுவனங்கள் தொழிலாளர்களிடம் 12 மணி நேரம் வேலை வாங்குவதாக இந்திய கம்யூனிஸ்ட் குற்றச்சாட்டு.
சாப்பாடு நெத்திலி குழம்பு சூப்பராக இருக்குது.
அரசு தலையிட்டு நெறிமுறைப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தல்.
இன்றைக்கி மாங்காய் நெத்திலி சாம்பார் சூப்பராக புளிப்பாக நல்லாயிருக்கும்.
தேமுதிக அலுவலகத்தில் தீப்பந்தம் ஏந்தி விஜயகாந்த் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார் பிரேமலதா விஜயகாந்த்.
சாப்பிட்லாம் வாங்க சொந்தங்களே. சூப்பராக இருக்குது நெத்திலி குழம்பு.
தேமுதிக கட்சிச் கொடியை ஏற்றி வைத்து இனிப்பு கடையும்
எல்லாம் சாப்பிட்லாம் வாங்க. அருமையாக இருக்குது.